முதலாவது, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே. மரணத்தை ஜெயித்தவர், பாவத்தை ஜெயித்தவர், அந்த பாவ கட்டுக்களிலிருந்து சாப கட்டுக்களிலிருந்து ஜெயம் கொடுக்கின்ற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று பாடி மகிழ நாம் இந்த நாளிலே அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். மூன்றாவது பார்க்கும் பொழுது, இருள் இனி நம்முடைய வாழ்க்கையிலே இல்லை பிரியமானவர்களே. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து வெளிச்சத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கின்றார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்திலே, வல்லமையுள்ள நாமத்திலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஈஸ்டர் தின நல்வாழ்த்துக்களை நானும் Thywill குடும்பமும் குழுவுமாய் சேர்ந்து வாழ்த்துவதிலே மிக மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை நம் ஒவ்வொருவருடைய வீட்டிலும் உள்ளங்களிலும் மகிழ்ச்சியை கொண்டு வருவதாக. பிரியமானவர்களே, இன்றைக்கான வசனம் ஒரு மைய வசனம் ஈஸ்டர் தினத்துக்கென்று மத்தேயு 28வது அதிகாரம் 6வது வசனத்திலே, அவர் அங்கே இல்லை, தாம் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார், கர்த்தரை வைத்த இடத்தை வந்து பாருங்கள். மார்த்தாளும் மரியாளும் அங்கே ஓய்வு நாளின் காலையிலே போய் பார்க்கிறாங்க. வழக்கத்தின்படியே காலையிலே சென்று கல்லறைக்கு சென்று அவங்க மற்ற பொருட்களை எல்லாம் கொண்டு போய் அங்கே வைக்கின்ற அந்த யூத கலாச்சாரத்தின்படியாக போகிறார்கள். ஆனா கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது. அதுதான் ஒரு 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 வல்லமையுள்ள செய்தி நமக்கு. கல்லறை திறக்கப்பட்டிருக்கிறது. நமக்காக யார் அந்த கல்லை புரட்டுவார் என்று சொல்லி சிந்தித்து கொண்டிருக்கும் போது கல் புரட்டப்பட்டிருக்கின்றது, கல்லறை திறக்கப்பட்டிருக்கின்றது. அங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர் இங்கே இல்லை, he is not here. நீங்க ஏன் போய் கல்லறையில தேடுறீங்க, அவர் அங்க இல்லை. அதுதாங்க இன்னைக்கு செய்தி. கல்லறையிலே நம்முடைய தேவன் இல்லை, மரணத்தை ஜெயித்தவர் அவர். கல்லறை என்பது மரணத்துக்கு அறிகுறி, அடையாளமாக இருக்கின்றது. கல்லறை என்பது இருளுக்கு அடையாளமாக இருக்கின்றது. அவர் மரணத்தை ஜெயித்து ஜீவனை கொடுத்திருக்கிறார். அவர் இருளை விழுங்கி வெளிச்சத்தை கொடுத்திருக்கிறார். அது மாத்திரம் இல்லைங்க, கல்லறையிலே பார்க்கும்பொழுது நம்பிக்கையே இல்லாத ஒரு சூழ்நிலை, அவர் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கு நம்பிக்கை கொடுக்கும்படியாக உயிர்த்தெழுந்திருக்கின்றார். பிரியமானவர்களே, அவர் சொன்னபடியே, தான் சொன்னபடியே உயிர்த்தெழுந்தார். He is risen, he is indeed risen. கர்த்தர் சொன்னபடியே செய்கின்ற தேவனாக இருக்கின்றார். உயிர்த்தெழுதலிலும் அப்படியாகத்தான் பார்க்கின்றோம். இந்த வல்லமையுள்ள செய்தி நமக்கு கொடுக்கின்ற மூன்று நம்பிக்கையுள்ள காரியம் இந்த நாளிலே.
முதலாவது, மரணமே உன் கூரெங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே. மரணத்தை ஜெயித்தவர், பாவத்தை ஜெயித்தவர், அந்த பாவ கட்டுக்களிலிருந்து சாப கட்டுக்களிலிருந்து ஜெயம் கொடுக்கின்ற தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று பாடி மகிழ நாம் இந்த நாளிலே அழைக்கப்பட்டவர்களாய் இருக்கின்றோம். மூன்றாவது பார்க்கும் பொழுது, இருள் இனி நம்முடைய வாழ்க்கையிலே இல்லை பிரியமானவர்களே. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து வெளிச்சத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கின்றார். இந்த ஒரு நம்பிக்கையோடு கூட தலைகளை தாழ்த்தி மகிழ்வோடு கூட கொண்டாடுவோம் இந்த ஈஸ்டர் தினத்தை. அன்பின் பரலோக பிதாவே, கல்லறையிலே நாங்கள் உம்மை தேடவில்லை, நீர் உயிர்த்தெழுந்த தேவனாய் இருக்கின்றீர். இருளை விழுங்கி, மரணத்தை விழுங்கி, கர்த்தாவே பாவத்தை விழுங்கி எங்களுக்கு உயிர்த்தெழுதலின் நம்பிக்கையை கொடுத்திருக்கிறீர். நீர் இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் அந்த நம்பிக்கையை உண்டு பண்ணும்படியாக புதிய ஆரம்பத்தை நீ செய்தது போல அவங்க வாழ்க்கையிலும் இன்று முதல் புதிய ஆரம்பத்தை கொடுத்து மகிழ்விக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.